ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூண்டு வித்து தக்காளி தொக்கு பார்க்கலாம். அதாவது பூண்டு நம்ம எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்லா தட்டி எடுத்துக்கிட்டோன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் அந்த காரம் உப்பு எல்லாமே உரைச்சி நல்லா சூப்பராக டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இதில் எப்படி என்னென்ன செய்கிறேன், ப்ளஸ் எப்படி செய்கிறேன் அப்படின்றதும் போட்டிருக்கேன். ப்ளஸ் என்னென்ன பொருள்கள் தேவை அப்படின்றதும் இதில் வீடியோவில் ஷோ பண்ணியிருக்கேன். இதை நம்ம ஒன்ஸு செஞ்சுட்டா போதும், நம்ம 1 மந்த்து கூட நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, கோதுமை தோசை, சாதம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் வீடியோ வந்து சாதமும் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் நான் ஷோ பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். உண்மையாகவே நீங்களே, அதாவது யாருமே பசிக்கல இல்லை, அதாவது இப்போ புரட்டாசி மாதத்தில் வெஜ், அதாவது நான்வெஜ்ஜே வேண்டாம் வேண்டான்னு சொல்லி இது பண்ணுறோம் இல்லைங்களா, வெஜிடேரியனை எப்படி சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி காரசாரமாக செஞ்சு வச்சுட்டோம்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா இதில் எப்படி செய்யணும் அப்படின்னா, பூண்டு நல்லா தட்டி எடுத்துக்கணும். ப்ளஸ் வந்து நான் தக்காளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தக்காளி டேஸ்ட்டு வேண்டாம் அப்படின்னா புளி கூட சேர்த்துக்கலாம். எனக்கு புளி பிடிக்காதுன்றதுனால நான் தக்காளி சேர்த்து தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுவுமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நீங்கள் புளி வந்து ஒரு சிலர் புளி சேர்த்துட்டிங்க அப்படின்னா இன்னும் அந்த 1 மந்த்துன்றது ஒரு 2 மந்த் கூட நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், கெட்டே போகாது. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோரேஜ் பண்ணிக்கணும், அப்படி தான், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெளியில் வச்சா நல்லா இருக்காது. ப்ளஸ் நம்ம வந்து இதில் சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக எல்லாமே ஷோ பண்ணியிருக்கேன், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.